ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஏழாம் சபையின் தூதனும் தேர்தலும் இந்த தலைப்பின் கீழாக இன்றைய நாளுக்குரிய அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்குள்ளாக கடந்து போக போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நம்ம தொடங்கிடலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே ஸ்துதியும் தோத்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களும் உண்டாயிருப்பதாக. தேவரீர், விசேஷிதமாக இப்பேற்பட்ட காரியங்களை நீர் எங்களுக்கு கொடுத்து வருகின்ற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை நாங்கள் இன்னும் அதிகமாக வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து உம்முடைய நாமத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தையும் மகிமைப்படுத்தக்கூடிய வகையில் புரிந்து கொள்வதற்கு தேவன் தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். 1912வது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி நம்ம படிச்சிடலாம். 2 ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு முன்னரே தேர்தலுக்கான முன்மொழிதல் இடம்பெற்றிருக்க கைகளை நீட்டுவதன் மூலம் மூப்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது வகுப்பின் 2 அல்லது 3 அங்கங்கள், வகுப்பின் அப்படின்னா அந்த சபையை சார்ந்தவங்கன்னு அர்த்தம், 2 அல்லது 3 சகோதர சகோதரிகள் அங்கங்கள் நேரில் வர இயலாதிருக்கும் தருவாயில் தங்கள் வாக்குப்பதிவை கூட்டத் தலைவருக்கு கடிதத்தின் மூலம் அனுப்புவது அனுமதிக்கத்தக்கதா அப்படின்றது கேள்வி. கேள்வி என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது 2 வாரங்களுக்கு முன்பாகவே முன்மொழியப்பட்டாச்சு, சரிங்களா? அதே நேரத்தில் கரத்தின் மூலம்தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது இங்கே சட்டமாக இருக்குது. இந்த டைமில் சபையை சார்ந்த 2 அல்லது 3 சகோதர சகோதரிகள் நேரில் வர இயலாதிருக்கும் தருவாயில் தங்கள் வாக்குப்பதிவை கூட்டத் தலைவருக்கு கடிதத்தின் மூலம் அனுப்புவது அனுமதிக்கத்தக்கதா?
ஸோ ரொம்ப ஞானமான கேள்வியாக இதை நம்ம கவனிக்கிறோம். ஸோ ரொம்ப டெக்னிக்கலாக அந்த கேள்வி இருக்குது. ஆனால் அதே மாதிரி அந்த பதிலும் எப்படி இருக்குன்றதை என்ன பண்ணலான்னா இப்போ நம்ம கவனிக்க தொடங்கணும். ஓகே, இதில் மறுப்புக்கிடமானது ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் இல்லைன்றார். இதில் மறுப்பு தெரிவிப்பதற்கு எதுவும் கிடையாது. அரசியலில் ஒரு கட்சி மற்ற கட்சிக்கு எதிராக சூழலை சாதகமாக்கி கொள்கிற கட்சி மனப்பான்மை காணப்படுகின்றது. அரசியல் அந்த மாதிரி இருக்குது. எனினும் இது உங்களிடத்தில் இருக்கலாகாது. மூப்பருக்கான தேர்ந்தெடுத்தலுக்கென்று நீங்கள் ஒன்று கூடும்போது ஒவ்வொரு சகோதரன் மற்றும் சகோதரியும் தனது கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய முழுமையான வாய்ப்பை பெற வேண்டும் என்று நீங்கள் எண்ணிட வேண்டும். என்ன சொல்றாருன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, உலகத்தில் கூடிய அரசியல் கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூழலில் அந்த காரியங்களை தங்களுக்கு சாதகமாக்கி கொள்றதுக்கு பிளான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட கிடையாது, இருக்கவும் கூடாது. மூப்பருக்கான தேர்ந்தெடுத்தலுக்கென்று நீங்கள் ஒன்று கூடும்போது ஒவ்வொரு சகோதரன் மற்றும் சகோதரியும் தனது சொந்த கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய முழுமையான வாய்ப்பை பெற வேண்டும் என்று நீங்கள் எண்ணிட வேண்டும். ஸோ முதல்ல இப்படி நினச்சிக்கோங்க. அந்த தேர்ந்தெடுத்தல் வரும் பொழுது ஒவ்வொருத்தருமே தங்களுடைய கருத்தை சொல்கிறதுக்கு முழுமையான வாய்ப்பு அங்கே கிடைக்க ஆரம்பிக்கும் சொல்லிட்டு, இப்படி விரும்புவது மாத்திரம் அல்லாமல், எப்படி அந்த சபைக்கு வரும் பொழுது அந்த தேர்ந்தெடுப்பில் கலந்துக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்குமே முழுமையான வாய்ப்பு கிடைக்கும், சரிங்களா? ஸோ இப்படி நாம் விரும்புவது மாத்திரமல்லாமல் ஒவ்வொருவரும் தங்கள் கருத்தினை வெளிப்படுத்திட வேண்டும் என்று நீங்கள் காணப்பட வேண்டும். முழுமையான வாய்ப்பு கிடைக்கிறது மாத்திரமல்லாமல் எல்லாருமே தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திட வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். நமக்கு அவருடைய சொந்த கருத்து மட்டும் அவசியமானது கிடையாது. நமக்கு மற்றவருடைய சொந்த கருத்து மட்டும் அவசியமானது கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? மாறாக சபைக்கான தேவனுடைய சித்தம் இன்னது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். சபைக்கான தேவனுடைய சித்தம் என்னன்றதையும் கண்டுபிடிக்கணும்.
அப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து தேர்ந்தெடுப்பில் கலந்துக்கும் பொழுது முழுமையான வாய்ப்பை பெறுகிறோம், சரிங்களா? அப்போ எல்லாருமே தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கணுன்றதும் நமக்கு தேவைப்படுது. அதே நேரத்தில் சபைக்கான தேவ சித்தம் என்ன என்பதையும் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ இங்கே வருவது நலமான காரியன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவ்விஷயத்தில் தேவனுடைய சித்தமாக இருக்குமென நாம் நினைப்பது எதுவோ அதை நாம் அனைவரும் வெளிப்படுத்துவோமாக. அப்போது தேர்தலுக்கான அந்த காரியத்தில் எல்லாரும் வந்து பங்கு பெறும்போது ஒரு முழுமையான வாய்ப்பு ஒவ்வொருத்தருக்குமே கிடைக்கும். எல்லாருமே பங்கு பெறணும் அப்படின்னு காரியங்கள் வரும் பொழுது சபைக்கான தேவனுடைய சித்தம் என்ன என்பதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி பண்ணும் பொழுது நம்ம எல்லாருமே இந்த விஷயத்தில் தேவனுடைய சித்தத்தை வெளிப்படுத்துவோமாக அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அடுத்ததில்லை, வர இயலாதிருப்பவர்கள் கூட்டத்தின் தலைவரிடத்தில் தங்களின் வாக்குப்பதிவை அனுப்பி வைப்பதற்கு எந்த தடையும் இருப்பதாக நான் காணவில்லை. அப்போது வாக்குப்பதிவு வந்து கூட்டத்தினுடைய தலைவருக்கு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த வாக்குப்பதிவு டைமில் அந்த லெட்டரை படித்து இந்த சகோதரன் இவங்களுக்கு வாக்குப்பதிவு செய்திருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லணும், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி லெட்டர் மூலமாக தெரியப்படுத்துறதுல எந்த தடையும் இருக்கிறதாக நாங்கள் காணவில்லை. நீங்கள் வந்திருப்பீர்களே ஆனால் நீங்கள் எண்ணியவருக்கு உங்கள் வாக்குப்பதிவை கொடுக்கலாம். அப்போ நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எண்ணி இருப்பவருக்கு, நீங்கள் யாரை நினச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு உங்கள் வாக்குப்பதிவை நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ஓகே. அடுத்ததில் பாருங்க, உங்களுக்காக வேறொரு சகோதரன் அல்லது சகோதரி பதிலாக இருந்து, சரிங்களா, உங்களுக்கு பதிலாக இன்னொருத்தவங்க இருந்து தாங்கள் சிறந்தவர்கள் என்று கருதக்கூடியவர்களுக்கு வாக்களிப்பதற்கு உரிமை கொடுக்கப்படலாகாது. புரிஞ்சுங்களா? ஏன் ஓட்டை நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சொந்த அந்த எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது, அது தடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இவ்விஷயத்தில் அதுவே என் கருத்தாகும் அப்படின்னு சொல்கிறார். இந்த விஷயத்தில் இதுதான் என்னோட கருத்து அப்படின்னு சொல்லி அங்கே முடிக்கிறார். சம்மரைஸ் பண்ணும்போது இன்னும் நீட்டாக நமக்கு என்ன ஆகிடும்னா அது புரிய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அப்போ கேள்வி என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது 2 வாரத்துக்கு முன்பாகவே முன்மொழிதல் நடந்தாச்சு. பாருங்கள், அதெல்லாம் ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் நம்ம சொன்னோம், ரொம்ப டெக்னிக்கலான கொஸ்டின். கரங்களை நீட்டுவதன் மூலமாக தான் இந்த மூப்பர்களை தேர்ந்தெடுக்கும் ஒரு சூழ்நிலை வேதாகமத்தில் காமிக்கப்பட்டிருக்குது. ஆனால் சபையில் 2 அல்லது 3 அங்கத்தினர் நேரில் வர இயலாதிருக்கும் தருவாயில் தங்கள் வாக்குப்பதிவை கூட்டத் தலைவருக்கு கடிதம் மூலம் அனுப்பக்கூடிய காரியத்தை நம்ம அனுமதிக்கலாமா அப்படின்னு தான் கொஸ்டின். இதில் எந்த மறுப்பும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறார். மறுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாதுன்ட்டார். ஆனால் ஒரு அரசியல் கட்சிகள் வந்து சூழ்நிலைகளை சாதகமாக்கி தங்களுக்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலைலாம் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். மூப்பருக்கான ஒரு தேர்தலுக்கு ஒன்று கூடும்போது ஒவ்வொரு சகோதரம் சகோதரியும் தங்களுக்கு ஒரு முழுமையான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு காரியத்தை புரிஞ்சுப்பாங்க. வந்திருந்தாங்கன்னா இதெல்லாம் புரியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த முழுமையான வாய்ப்பை தவிர்த்து எல்லாருமே பங்கு பெறணுன்ற ஒரு காரியம் இருக்குது, சரிங்களா? எல்லாரும் கருத்தினை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரியம் இருக்குது, அதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும். எல்லாத்துக்கும் மேலாக நாம் வந்து ஒரு கடிதத்தின் மூலமாக அந்த வாக்குப்பதிவை நம்ம தெரிவிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்பாட்டில் வந்து சபைக்கான தேவ சித்தம் என்னன்றது நமக்கு ஒருவேளை தெரியாமல் போயிடலாம். இப்படி பல காரியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அப்படி சொல்லி முடிச்சுட்டு இந்த விஷயத்தில் வந்து தேவனுடைய சித்தமாக எது இருக்குன்னு நினைக்கிறோமோ அது எல்லாருமே சபையில் வந்து வெளிப்படுத்தணும், வெளிப்படுத்துவோமாகன்னு சொல்லிட்டார். சரிங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட் என்னது, எந்த தடையும் இருக்கிற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு தான், ஆனால் நியாயமான விளக்கங்கள்லாம் கொடுத்துட்டே வந்தார். ஏன்னா அவங்க கரங்களை நீட்டுவது மூலம்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் நியாயமான விளக்கங்கள்லாம் கொடுத்துட்டே வந்தார். வந்துட்டு ஒருவேளை வர இயலாதவர்கள் என்ன பண்ணுங்கன்னா கூட்டத் தலைவருக்கு நீங்கள் லெட்டர் அனுப்பிடுங்க. அப்போ கூட்டத் தலைவர் என்ன பண்ணணும், அந்த தேர்ந்தெடுப்பின் சமயத்தில் அந்த கடிதத்தை படிச்சுட்டு லெட்டரை படிச்சுட்டு சொல்லணும், இந்த மாதிரி இவங்க இன்னாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லணும் அப்படின்றது தான் முறைமை. சரிங்களா? நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் யாரை எண்ணி இருக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அப்போது அடுத்து வந்து உங்களுக்கு பதிலாக இன்னொருத்தர் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து அங்கே தெரிவிக்கக்கூடாது. உங்களுக்கு பதிலாக இன்னொருத்தரை நம்ம ஏற்படுத்துவோம் இல்லையா, நீ எங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லும் போது அப்படி ஓட்டு போடுறவங்க என் கருத்தை சொல்லாமல் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தை சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா அனுமதிக்கப்பட முடியாது, கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? ஸோ இதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குன்றதை சொல்லி காமிக்கிறாரு. நம்ம இன்னும் இதை நல்லா திங்க் பண்ணணும், அப்போ தான் நல்லா புரியும். ஏன் அப்படின்னா கரங்களை நீட்டுவது தான் சட்டமாகவே இவ்வளோ தெளிவாக நம்ம பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் லெட்டரில் ஓட்டு போடுங்கன்ற போது அது கொஞ்சம் புரியாமல் இருக்கும். புரியாமல் இருக்குன்னு அர்த்தம்னா புரிஞ்சிடும், பட் முரண்பாடாக தெரிய ஆரம்பிக்கும்னு சொல்ல வந்தேன். இருந்தாலுமே சகோதரருடைய கருத்துக்கள் எடுத்துக்கிறோம், அது ரொம்ப ஆழமான சரியான கருத்து. திங்க் பண்ண திங்க் பண்ண இசைவாக மாறிடும், முரண்பாடு வரதுக்கான வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இருந்தாலுமே நம்ம எல்லாரும் என்ன பண்ணலாம்னா இந்த காரியங்களை வேதவசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நலமான காரியங்களை பிடித்துக்கொள்வோம். ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நம்ம முடிச்சிடலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே ஸ்துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களும் உண்டாயிருப்பதாக. இப்பொழுது நாங்கள் கேட்ட அந்த காரியத்தின் அடிப்படையில் சபைக்குள்ளாக நாங்கள் தேர்ந்தெடுப்பில் ஈடுபடும் பொழுது உம்முடைய சித்தம் மாத்திரம் செய்யவும், அதே நேரத்தில் அந்த ஒருமனப்பாட்டை நாங்கள் உருவாக்கவும் பிரயாசப்பட தேவன்தாமே எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.